இந்த மாத இறுதியில் நடைபெறவுள்ள ஐபிஎல் மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தமது இரண்டாவது தொடக்க ஆட்டக்காரரை தேடி வருகிறது. ஏற்கனவே ரச்சின் ரவீந்திரா, டெவன் கான்வே ஆகியோர் தக்க வைக்கப்படாமையால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு தொடக்க நிலை வீரர் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் தலைவர் Dhoni க்கு மும்பையின் பதினேழு வயதான திறமையான ஆட்ட வீரர் ஒருவர் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். மும்பை அணியின் ஆயுஷ் மாட்ரே என்ற இந்த வீரர் பெரும்பாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக உள்வாங்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. ஏற்கனவே உள்ளூர் போட்டிகளின் போது பதினேழு வயதான ஆயுஷ் மாட்ரே சிறப்பான துடுப்பாட்ட திறமையை காட்டியிருக்கிறார். போட்டியொன்றின் போது நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்ற அவர் அதில் இருபதுக்கும் மேற்பட்ட நான்கு ஓட்டங்களையும் ஆறு ஓட்டங்களையும் பெற்று Dhoni யின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். இதன் காரணமாக எதிர்வரும் மெகா ஏலத்தின் போது ஆயுஷ் மாட்ரே சென்னை அணிக்கு உள்வாங்கப்படுவார் என்றும் அதன் அடிப்படையில் அவர் சென்னை அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அறிமுகப்படுத்தப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை ஒலிம்பிக் குழுவின் செயலாளரான மேக்ஸ்வெல் டி சில்வாவின் பதவியை உடனடியாக இடைநிறுத்துமாறு சர்வதேச ஒலிம்பிக் குழு இலங்கை ஒலிம்பிக் குழுவுக்கு அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே மேக்ஸ்வெல் டி சில்வா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது அவரின் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இதனையடுத்து அவருக்கு எதிராக இலங்கையின் ஒலிம்பிக் குழுவினது நிறைவேற்றுக் குழு இதுவரை எவ்விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்று சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் நிறைவேற்று சபை குற்றம் சுமத்தியிருக்கிறது. எனவே உடனடியாக மேக்ஸ்வெல் டி சில்வாவின் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் அவரின் பதவியை இடைநிறுத்துமாறும் சர்வதேச ஒலிம்பிக் குழு இலங்கை ஒலிம்பிக் குழுவின் தலைவரான ஸ்ரீஷ் சுப்பிரமணியத்துக்கு மின்னஞ்சல் மூலம் அறியப்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே இலங்கை ஒலிம்பிக் குழுவின் நெறிமுறை குழு மேக்ஸ்வெல் டி சில்வா பல்வேறு குற்றச்சாட்டுகளை புரிந்தார் என்பதற்கான கண்டறிதல்களை வெளிக்காட்டியிருக்கிறது. எனவே அவருக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என சர்வதேச குழு வலியுறுத்தியிருக்கிறது. இலங்கை ஒலிம்பிக் குழுவின் உள் நிர்வாக பிரச்சனைகள் காரணமாக சர்வதேச ஒலிம்பிக் குழுவுக்கு நிர்வாக ரீதியாக அதே போல அபகீர்த்தியை ஏற்படுத்தும் தன்மைகள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக செயலாளர் பதவியிலிருந்து மேக்ஸ்வெல் டி சில்வாவை இடைநிறுத்துமாறு சர்வதேச குழு இலங்கையின் ஒலிம்பிக் குழுவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. இலங்கை கிரிக்கெட் அணி எதிர்வரும் வாரங்களில் தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுலாவை மேற்கொள்ளவிருக்கிறது. இந்த சுற்றுலாவின் போது இரண்டு டெஸ்ட்களில் இலங்கை அணி தென்னாப்பிரிக்க அணியுடன் விளையாடவிருக்கிறது. இந்த போட்டிகளின் போது இலங்கை அணிக்கு பயிற்றுவிப்பு மற்றும் வழிகாட்டுதலுக்காக தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் வீரர், அதுவும் துடுப்பாட்ட வீரர் நீல் மெக்கன்சியை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தற்காலிக ஒப்பந்தத்துக்கு பயிற்சியாளராக அமர்த்தியிருக்கிறது. இவர் தென்னாப்பிரிக்காவுக்கு செல்லும் இலங்கை அணியுடன் குறுகிய காலத்துக்கு பயிற்சியாளராக பணியாற்றுவார். இதன் போது தென்னாப்பிரிக்க மண்ணின் ஆடுகளம் மற்றும் நுணுக்கங்கள் தொடர்பாக Neil Mckenzie இலங்கை அணிக்கு பயிற்சிகளை வழங்குவார் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே இலங்கை அணியை பொறுத்தவரையில் உள்ளூர் தொடர்களில் பங்களாதேஷ், நியூசிலாந்து ஆகிய அணிகளுடன் சிறப்பான வெளிப்படுத்தலை காட்டியிருந்தது. அத்துடன் இந்திய அணி இலங்கைக்கு வந்து ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்ற போது அந்த அணியையும் தோற்கடித்திருந்தது. மிக நீண்ட நாட்களுக்கு பின்னர் இலங்கை அணியின் இந்த வெளிப்படுத்தல்கள் தற்போது தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றிருக்கும் இலங்கை அணியிடம் வெளிப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே அந்த நாட்டின் முன்னாள் துடுப்பாட்ட வீரர் இலங்கை அணிக்கு பயிற்சியாளராக குறுகிய காலத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவில் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் இலங்கை அணி பங்கேற்கவிருக்கிறது. இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் Test Championship போட்டிகளின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் அணிக்கான தெரிவாக இது இருப்பதால் இலங்கை அணி இந்த இரண்டு போட்டிகளையும் சிறப்பான முறையில் விளையாடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தென்னாப்பிரிக்க அணியும் இந்த போட்டிகளின் போது சிறப்பான வெளிப்படுத்தலை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டிகள் நிச்சயமாக கடும் சவாலான போட்டிகளாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.